வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பல லட்ச ரூபாய்க்கு விற்பனை ஆகக்கூடிய நாணயங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதற்கு என்ன காரணங்கள் மற்றும் இது எந்த லெவலுக்கு விலை போயிருக்குங்கிறதுக்கான ஆதாரங்கள் மற்றும் விற்பனை செய்யக்கூடிய முறைகள்னு இந்த மூன்று விஷயங்களையும் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து தாங்க பார்க்க போகிறோம். உங்கள் தாத்தா பாட்டி காலத்தில் இருக்கக்கூடிய நாணயங்கள்லேருந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய நாணயங்கள் வரைக்கும் இந்த மூன்று நாணயங்கள்லையுமே இருக்குங்க. அதனால் உங்கள் தாத்தா பாட்டி கலெக்ஷன் இது போன்ற நாணயங்கள் இருந்தால் உங்களுக்கும் ஜாக்பாட்டுனே வந்து சொல்லலாங்க. இதில் நம்ம முதல் பார்க்க இருக்கக்கூடிய நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயங்கள் தான். இந்த நாணயங்களானது 1938 மற்றும் 39 அச்சடித்து வெளியிடப்பட்டதுங்க. ஐந்தாம் சார்ஜ் மறைவுக்கு பிறகு ஆறாம் சார்ஜ் வந்து பதவியேற்றார். அவர் பதவியேற்ற காலகட்டம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 11 டிசம்பர் 1936ங்க. சொல்லப்போனால் ஆறாம் சார்ஜ் காலகட்டங்களில் கொஞ்ச ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியிலேயோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான நாணயங்களும் வந்து வெளியிட்டாங்க. இந்த வெள்ளி நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிமாண்டாகவே வந்து இருக்குங்க. அதுலேயும் ஒரு சில மின்ட் மார்க் இருக்குது, ரொம்ப டிமாண்டாகவே இருக்குது. இப்போ இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 11.66 கிராமுங்க. இந்த நாணயம் வெள்ளினால் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயங்களில் நிறைய நபர்களுக்கு பெரிய லெவலில் குழப்பம் இருக்குங்க. ஏன்னா இந்த நாணயத்தில் கிங் சார்ஜ் 6க்கு கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மின்ட் மார்க் மாதிரி இருக்கும். அதே போல் அந்த 1 ரூபி இந்தியாங்கிறதுக்கு கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த குறியீடுகள் வந்து இருக்கும். இந்த ரெண்டு குறியீடுகளில் எது உண்மையான மின்ட் மார்க்குங்கிறது நிறைய நபர்களுக்கு தெரியறது கிடையாதுங்க. நாணயத்தோட முன் பக்கத்தில் இருக்கிறது மின்ட் மார்க் கிடையாதுங்க. நாணயத்தோட பின் பக்கத்தில் அந்த 1 ரூபிங்கிறதுக்கு கீழே இருக்கிறது தான் மின்ட் மார்க்கு. நான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்பு குறியீட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அதாவது இந்த வைர குறியீடு மாதிரி இருக்குங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பாம்பே மின்ட்டுன்னு சொல்லுவாங்க. நான் இங்கே கீழே வந்து பார்த்திங்கன்னா விரிவுபடுத்தி காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. சரி, இந்த நாணயங்கள் எந்த லெவலுக்கு விலை போயிருக்குன்னு கேட்டிங்கன்னா கொஞ்ச ஆண்டுகளுக்கு முன்னாடி கிளாசிக்கல் நியூஸ்மேட்டிக் கேலரிங்கிற ஒரு இணையதள ஏல நிறுவனங்கள் மூலம் இந்த நாணயங்களானது விலை போயிருக்குங்க. அதாவது 5,25,000 ரூபாலேருந்து 5,75,000 ரூபா வரைக்கும் வந்து போகும்னு எதிர்பார்க்கப்பட்டு 5,25,000 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆயிருக்குங்க. இப்படி இந்த நாணயங்களில் நிறையா வகையான நாணயங்கள் பெரிய லெவலில் விலை போய்கிட்டு தான் இருக்குது. இதே நாணயங்களில் கண்டிஷன் குறைவாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு கீழேயோ, கண்டிஷன் கொஞ்சம் மீடியமாக இருக்குது 1 லட்ச ரூபாய்க்கு மேலேயோ, ரொம்ப ரொம்ப நல்ல கண்டிஷனாக இருக்குது 4 லட்ச ரூபாய்க்கு மேலேயோ வந்து விற்பனை ஆகுதுங்க. இப்படி ஒரே நாணயங்கள்லேயே எவ்வளோ விலை வித்தியாசங்கள் இருக்குது பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது 2 ரூபாய் நாணயங்கள் தாங்க. இந்த 2 ரூபாய் நாணயங்களில் நிறையா வகையான சிறப்புகள் வந்து இருக்குங்க. அதாவது நாணயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சர்க்குலேட்டிங் காயின்ஸை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, அன்சர்க்குலேட்டிங் காயின்ஸை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, ப்ரூஃப் செட் நாணயங்களை கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் சர்க்குலேட்டிங் காயின்ஸ்னு வந்து சொல்லுவாங்க.
அது எதுக்கு இப்படி சொல்லாங்கிறத பார்ப்போம். இந்த 2 ரூபாய் நாணயங்கள் 1992 வெளியிடப்பட்டதுங்க. அதாவது நவம்பர் 14 முதல் நவம்பர் 20 1992 நேஷ்னல் லேண்ட் கன்சர்வேஷன் வீக்னு ஒரு வாரம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நிறையா வகையான கலந்தாய்வு கூட்டம் மாதிரி நடைபெற்றது. அதில் வந்து விஐபிஸ்க்கு மட்டும் கொடுத்த நாணயம் தாங்க இந்த நாணயம். இது எங்கே நடைபெற்றதுன்னா நியூ டெல்லியில் தாங்க நடைபெற்றது. இந்த நாணயம் கொல்கத்தா மின்ட்டால் வந்து, அதாவது கொல்கத்தாவில் வந்து அச்சடிக்கப்பட்டது. அதனால் கொல்கத்தா மின்ட்டு வந்து இருக்கும். அதாவது எந்த ஒரு மின்ட்டு மார்க்கும் இல்லாததான் கொல்கத்தா மின்ட்டு. இப்படிப்பட்ட இந்த நாணயமும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச ஆண்டுகளுக்கு முன்னாடி பாம்பே ஆக்ஷனுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் வந்து விற்பனை செய்யப்பட்டிருக்கு. 1,20,000 ரூபாலேருந்து 1,50,000 ரூபா வரைக்கும் போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு அதே போல் விற்பனையாக இருக்குங்க. இப்படி இந்தியாவில் நிறையா வகையான நாணயங்கள் பெரிய லெவலில் விலை போய்கிட்டு தான் இருக்குது. அடுத்ததாக நம்ம மூணாவதாக பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 அணா நாணயங்கள்லாங்க. இன்றளவும் வந்து பார்த்திங்கன்னா நாணய கண்காட்சிகளில் அதிகமாக தேடப்படக்கூடிய நாணயங்களில் இந்த நாணயங்களும் இடம் பிடித்திருக்குங்க. இந்த நாணயம் 1949 வெளியிடப்பட்டிருக்கு. இந்த மதிப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 அணாங்க. பேட்டன் காயின் வரிசையில் வந்து இருக்கும். ஒரு நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அச்சடிக்கப்படுறதுக்கு முன்னாடி நிறையா வகையான விஷயங்கள் இருக்குங்க. அதாவது அந்த நாணயங்கள் போலயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா மாடல்களில் வந்து நாணயங்கள் வந்து அச்சடிப்பாங்க. அதில் ஏதாவது ஒரு நாணயங்கள் மட்டும் தேர்ந்தெடுப்பாங்க. மற்ற நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற பேட்டன் காயின்கிற மாதிரி வந்து வரும். இந்த பேட்டன் காயின்களை வந்து பார்த்திங்கன்னா காலத்துக்கு ஏற்ற மாதிரி வெவ்வேறு பெயர்களில் வந்து அழைக்கிறோம். 1949 கிட்ட பேட்டன் காயின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பெரிமெண்டல் பேட்டன் காயின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் எக்ஸ்பெரிமெண்டல் காயின்னு ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ற மாதிரியும் ஒவ்வொரு வகையான பெயர்களில் வந்து அழைக்கிறோங்க. இது போன்ற நாணயங்களுக்கு எப்பயுமே ஒரு தனி டிமாண்ட் இருக்குது. ஏன்னா தங்களை யூனிக்காக காட்டணுங்கிற சேகரிப்பாளர்கள் இது போன்ற நாணயங்களை பெரிய லெவலில் தேர்ந்தெடுத்து சேர்க்குறாங்க. அதனாலேயே இதோட மதிப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் கூடுது. இந்த நாணயம் டோலிவாலா ஆக்ஷனுங்கிற ஒரு பெரிய ஏழை நிறுவனம் மூலம் வந்து விற்பனை செய்யப்பட்டிருக்குங்க. 2 லட்ச ரூபாலேருந்து 2,50,000 ரூபா வரைக்கும் வந்து விலை போகுங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு போட்டி கடுமையான இந்த காரணத்தினால 5,60,000 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்கு. இப்படி இந்தியாவில் நிறைய நாணயங்கள் பெரிய லெவலில் விலை போய்கிட்டு தாங்க இருக்குது. இது போன்ற நாணயங்கள்லாம் கடத்தா அந்த டோலிவாலா ஆக்ஷன், பாம்பே ஆக்ஷன் போன்ற தளங்கள் மூலம் நீங்கள் பெரிய லெவலில் வந்து விற்பனை செய்யலாங்க. அந்த லோகோவுக்கு நேரம் நான் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian hobby tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உயர்த்திக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.